9வது ஜனாதிபதி யார் என்பது இப்போது உத்தியோகபூர்வமாக எங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் அநுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கை அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றுள்ளார். இலங்கை அதிபராக அனுரகுமார திசாநாயக்க தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவர் வெற்றி பெற்றதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மக்கள் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் புதிய ஒரு ஆட்சி மாற்றம் பெறணும், பொருளாதாரம் பெரிய அளவில் வளர்ச்சி அடையணும், நாடு அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், நாங்கள் மேலும் முன்னேறி போகணுமென்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இவ்வளவு ஓட்டு வித்தியாசத்தில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றிருக்கிறார். நடந்த தேர்தலில் ஒரு வித்தியாசமான ஒரு சரித்திரம் படைத்த தேர்தலாக தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. தேசிய மக்கள் சக்திக்கான வாக்கள் வழங்கப்பட்டு அனுரகுமார திசாநாயக்க அதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதனால் அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு, கனவு எல்லாமே நல்லபடியாக நிறைவேறும் என்று மக்கள் நம்புகிறார்கள். இலங்கை மக்கள் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் புதிய ஒரு ஆட்சி மாற்றம் பெறணும், பொருளாதாரம் பெரிய அளவில் வளர்ச்சி அடையணும், நாடு அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், நாங்கள் மேலும் முன்னேறி போகணுமென்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இவ்வளவு ஓட்டு வித்தியாசத்தில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றிருக்கிறார். இதுவரைக்கும் நடந்த தேர்தலில் ஒரு வித்தியாசமான ஒரு சரித்திரம் படைத்த தேர்தலாக தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. தேசிய மக்கள் சக்திக்கான வாக்கள் வழங்கப்பட்டு அனுரகுமார திசாநாயக்க அதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதனால் அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு, கனவு எல்லாமே நல்லபடியாக நிறைவேறும் என்று மக்கள் நம்புகிறார்கள்.
சில வேளையில் நாளைக்கு இரவு 12 மணிக்கு பிறகு பாராளுமன்றம் கலைக்கப்படலாம் என்றும் கருத்துக்கள் வெளிவருது. அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பிறகு இந்த பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு திருப்ப பிறகு 2 மாதத்துக்கு பிறகு பாராளுமன்ற தேர்வுகள் நடைபெறும் என்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன.
இவர்களுடைய ஆட்சி எவ்வாறு அமையும் என்றது நாங்கள் கொஞ்சம் காத்திருந்து தான் பார்க்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. எவ்வாறான அமைச்சரவை அமைய போகிறது? அமைச்சரவை என்று சொல்லும்போது தான் பல சமூக வலைத்தளங்களில் தேசிய மக்கள் சக்தின்ற அமைச்சரவையில் படித்த ஒரு அமைச்சரவை உருவாக போகிறது என்ற கருத்துக்களும் எழுந்துள்ளது. அதோட படித்த அமைச்சரவையில் அவங்க மற்ற மக்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து செயற்படுற அமைச்சரவையாக அமையும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதோட நிறைய இளைஞர்கள் பாராளுமன்றத்துக்கு நிறைய இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் பாராளுமன்றத்தில் வழங்கப்படும் என்ற மாதிரியும் கருத்துக்கள் எழுந்துள்ளது.